ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். இந்த 4 ராசி ஆண்கள் அவங்க மனைவியை உயிருக்கு உயிரா நேசிப்பாங்களாம். இதுல உங்க கணவரோட ராசி இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில ராசிக்காரர்கள் தீவிரமான ஒரு பக்தர்களாகவே மாறிடுவாங்க. தங்களோட மனைவிகளோட மகிழ்ச்சிக்காக எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கி கடந்து செல்கிறவர்களாக இருப்பாங்க. மனைவிக்காக நாடு விட்டு நாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. அன்புக்காக நீங்க ஏங்கிக்கிட்டு இருந்தா இந்த 4 ராசிக்காரர்களும் நீங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம் சிறந்த ஒரு கணவனாக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த 4 ராசியில பிறந்த ஆண்கள் சிறந்த காதலர்களா இருப்பாங்களாம். அது மட்டும் இல்ல, தங்களோட மனைவிக்காக எதையுமே செய்ய தயாராக இருப்பாங்களாம். நாம இந்த பதிவுல ஒரு நம்ப முடியாத கணவராக இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் யார் என்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த லிஸ்ட்ல முதலாவதா இருப்பவங்க ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசி ஆண்கள் ஒரு உறுதியான ஆலமரம் போன்றவர்களாம். அவங்க தங்களோட துணையோட ஒரு அர்ப்பணிப்போட நடந்துப்பாங்களாம். எப்போதுமே அடிப்பணியாம இருப்பாங்க. காதலோட ஆழத்தை அவங்க மனைவி கிட்ட கண்டிப்பா பார்ப்பாங்க. காதலோட மீது அவங்களுக்கு தீவிரமான நம்பிக்கையும் இருக்கும். அவங்க செய்யற செயல்லையும் சொல்கிற வார்த்தைகள்லையும் ஒரு காதல் அவங்க மனைவி மேல தெரிவது போலவே இருக்கும். அவங்க தன்னோட மனைவியோடைய மகிழ்ச்சியை உறுதிப்படுத்த ரொம்பவே அதிக சிரத்தை எடுப்பாங்களாம். ரிஷப ராசி ஆண்கள் தங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களா அவங்க மனைவியை நினைப்பாங்க. அசைக்க முடியாத ஆதரவையும் வாழ்க்கையின் எந்த ஒரு நிலையிலுமே பாதுகாப்பான ஒரு புகலிடத்தையும் அவங்க மனைவிக்கு வழங்குவாங்களாம். இந்த லிஸ்ட்ல அடுத்தது இருக்கிறவங்க கடகராசி. கடகராசி ஆண்க சந்திரனால ஆளப்படுறாங்க. சந்திரனுடைய ராசி கடகராசியோட அதிபதி சந்திரன். அவர்களுடைய காதல் அவர்களின் மென்மையான இதயம் போன்றது. அவர்களுடைய உணர்ச்சி ஆழமும் உள்ளுணர்வும் அவங்களுடைய மனைவிகளுடைய தேவைகளை புரிஞ்சு அதை அதுக்கேற்ற போல நடந்துப்பாங்களாம். இதயபூர்வமான சைகைகளால் முதலா ஒரு மகிழ்ச்சியான சூழலை அவங்க வீட்டில் உருவாக்குவாங்களாம். கடகராசி ஆணுடைய அன்புக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய அர்ப்பணிப்பு நம்ப முடியாத அளவுக்கு இருக்குமா. அவங்க எப்போதுமே மனைவி மீது ஒரு அலாதியாத பிரியம் கொண்டவர்களா இருப்பாங்களாம்.
இந்த லிஸ்ட்ல அடுத்தது சிம்ம ராசி. இவங்க வலிமை மிக்க சூரியனால் ஆளப்படுறாங்க. இவங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சிம்ம ராசிக்காரங்க தங்களோட உறவுல அரவணைப்பையும் ஆதரவையும் ஆர்வத்தையும் வெளிப்படுத்துறாங்களாம். சிம்ம ராசியோட ஆணின் காதல் ஒரு எரியும் நெருப்பு போன்றதான். அது காதல் தீப்பிழம்புகளுக்கு எரிபொருளா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையின் மீதான அவங்களுடைய உற்சாகம், பிரம்மாண்டமான சைகைகளை செய்வது, அது மட்டும் இல்லை அவருடைய மனைவிக்கு மறக்க முடியாத தருணங்களை உருவாக்குவது, இப்படி நிறைய விஷயங்களை மனைவிக்காக செய்கிற ஒரு நபரா அந்த சிம்மராசி அன்பர் இருக்கிறார். உங்க பக்கத்துல ஒரு சிம்மராசி ஆண் கணவராக இருந்தா நட்சத்திரங்கள்ல எழுதப்பட்ட ஒரு காதல் கதையை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு அத்தியாயமும் அன்பும் போற்றுதலும் நிறைந்திருக்குமா அவங்களுடைய வாழ்க்கையில. இந்த லிஸ்ட்ல அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரங்க கனவு காண்பவர்களா இருக்கிறாங்க. கனவை கண்டே அதை நினைவுல செயல்படுத்த துடிக்கிறவங்க. அவங்க காதலை நிஜத்தை போலவே கனவுல காண்பாங்களாம். அவங்களுடைய இரக்க குணம், அவங்களுடைய அன்பு, பாசம், இப்படி பல வகையிலையும் அவங்களுடைய மனைவிகளுடைய உணர்ச்சிகளுக்கு தக்கவாறு அவங்க இணங்கி செயல்படுவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க தங்களோட ஆழ்ந்த ஆசைகளை நிறைவேற்ற அதிகமான முயற்சி செய்ய எப்போதுமே முயற்சி பண்ணுவாங்களாம். மீனராசி ஆணின் காதல் ஒரு பிரபஞ்ச பயணமாக கூட சொல்ல முடியும். அங்க ஒவ்வொரு உணர்ச்சியாலையும் அவர்களை அவர்களின் ஆத்ம துணையோட நெருக்கமா கொண்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 4 ராசிக்காரங்களும் ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த கணவன்களாக அவங்க மனைவிக்கு உயிருக்கு உயிராக நடந்து கொள்பவர்களா இருக்கிறாங்க அப்படி என்பதை இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் வாயிலா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்காக மற்ற ராசியினர் மனைவி மேல் அன்பு இல்லாதவர்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு அனுமானமான தகவல்கள் தான். எல்லா ராசியினரும் அவர்களுடைய அந்த மனநிலை, சூழல், குடும்ப சூழல், மனைவியினுடைய மனநிலை பொறுத்து அவர்களுடைய அன்பு வெளிப்படத்தான் செய்யும். இருந்தாலும் ஜாதக ரீதியிலும் ஜோதிட வழியிலும் சில கருத்துக்கள் சொல்லப்படுவது, அதை வைத்துத்தான் நாம் இந்த பதிவை தயார் பண்ணி சொல்கிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் இது பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.